அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த கடவுளை நாம் வழிபடணும், அந்த கடவுளுடைய ஆசி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் முதல்ல குலதெய்வத்தினுடைய அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு நம்ம வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியங்க. அந்த வகையில் குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படின்னும் சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருந்தால் மட்டும்தான் ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் மகிழ்ச்சியான வாழ்க்கை, வறுமை இல்லா வாழ்க்கை, எந்த விதமான ஒரு சாபம் இல்லாத வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா, இதை நாம் தெரிஞ்சுக்கணும். அப்படி நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, ஒரு சில விஷயங்களை நம்ம வீட்டில் கவனித்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த 5 விஷயம் உங்கள் வீட்டில் நடக்குது அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய அறிகுறி, குலதெய்வம் உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தப்படுது. அந்த வகையில் குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா, இதுக்கு நாம் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் குலதெய்வம் கோயிலுக்கு நாம் போகிறோம். அப்படி போகும்போது இந்த குறிப்பிட்ட 2 பொருளை மட்டும் மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் திரும்பி வரும்போது குலதெய்வம் இதனால் நிச்சயமாக நம்ம வீட்டுக்கு நம்ம கூடவே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு விஷயம் இருக்குது. அப்படிப்பட்ட குலதெய்வத்தின் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான நிறைய கதைகளை, நிறைய விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமானதாக இருக்கும், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதோட உங்களுடைய குலதெய்வம் என்ன, இதே இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அறிகுறிகள் உங்கள் வீட்டில் நீங்களும் பார்த்துருக்கீங்களா? அதே போல் குலதெய்வம் இல்லை அப்படின்னு நீங்கள் நம்ம வீட்டில் நம்ம கூட இல்லைன்னு நீங்கள் வருத்தப்படுறீங்களா? அப்படி இருந்தால் நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அல்லது குலதெய்வம் கனவில் வருவது, அல்லது நான் இந்த விஷயத்தை உணர்ந்தேன், என் வாழ்க்கையில் குலதெய்வத்தால் இந்த விஷயம் மாறி இருக்கு அப்படின்னலாம் நினச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா நம்ம முதல்ல குலதெய்வத்தினுடைய வழிபாடு மேற்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதோடு நம்ம கண்ணுக்கு தெரிந்து நாம் ஒரு ஜாதகர்கிட்ட அல்லது நம்ம ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நம்மளுடைய குறைகள்லாம் சொல்கிறோம் அப்படின்னா அவங்க குலதெய்வ வழிபாடை தான் முதல்ல மேற்கொள்ள சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரங்களை செய்யுங்க, இந்த நாளில் இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க, இந்த தெய்வத்திற்கு இப்படியான விளக்குகளை போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் நாம் போய் பார்த்தோம் அப்படின்னா சரியான வழிகாட்டுதல் இருக்குது. அதனால் வாழ்க்கையில் நிறைய பேர் முன்னேற்றம் அடைந்திருக்காங்க. நீங்களும் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கால் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் வரும்.
எல்லாருடைய வீடுகள்லையும் தங்களுடைய குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் அதை தாங்க கடைபிடித்து வந்திருக்காங்க. குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்கிறவங்களுக்கு எந்த விதமான துன்பமும் அவ்வளவு சீக்கிரத்தில் வராதான். ஏன் அப்படின்னா நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறவங்களே குலதெய்வம் தான். எந்த ஒரு யமனே நம்மளை நெருங்கணும் அப்படின்னா கூட குலதெய்வத்தினுடைய அனுமதியோடு நமக்கு சரியான நேரம் வரும்போது தான் அந்த யமன் நம்ம கிட்டேயே வருவாராம். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் தான் குலதெய்வம். நாம் சக்தி வாய்ந்த சிறு சிறு ஒரு அறிகுறிகளை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே போதும், குலதெய்வம் நம்ம கிட்ட தான் இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக குலதெய்வம் நம்ம வீட்டில் வாசம் செய்ய நாம் முன்னோர்களை வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது முன்னோர்கள் படத்துக்கு முன்பாக நாம் தினமும் குளிச்சு முடிச்சுட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம், அதாவது கீழே விழுந்து, ஆண்கள்னா கீழே விழுந்து நமஸ்காரம் செய்வாங்க, பெண்கள்னா கீழே படுத்தபடி காலை மடக்கியபடி நமஸ்காரம் செய்வாங்க. அதே போல் 8 அங்கங்கள் தரையில் படும்படி நமஸ்காரம் செய்வாங்க ஆண்கள். பெண்கள் என்றால் 5 அங்கங்கள் தரையில் படும்படி நமஸ்காரம் செய்வாங்க. இப்படி நாம் நமஸ்காரம் செய்யும்போது நமக்கு ஒரு விதமான அதிர்வு உண்டாகும். இந்த அதிர்வு நாம் உணர்ந்தோம் அப்படின்னா நிச்சயமாக குலதெய்வம் நம்ம வீட்டில் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு தான் ஐதீகமாக சொல்கிறாங்க. அதே போல் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்கிறதுக்கு நிச்சயமாக இந்த அதிர்வு ஏற்படும். எனவே குலதெய்வ ஆசீர்வாதம் இங்கு நிறைந்து இருக்குமா. இதற்காக ஒவ்வொரு நாளும் நாம் குளிச்சு முடிச்சுட்டு பிறகு முன்னோர் படத்திற்கு நமஸ்காரம் செய்துவாங்க. பல துன்பங்கள் இருந்தால் கூட அது நீங்கி போகும். பொதுவாகவே பூஜை அறையில் இதே போல் பள்ளிகள் நிச்சயமாக இருக்கும். பள்ளி அப்படின்னு பார்க்கும்போது சகுனத்திற்கு பார்க்கும்போது முதலாவது இடம் அப்படின்னே சொல்லலாங்க. நாம் ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கும்போது அந்த பள்ளிகளானது சத்தம் போடும்போதே அதை வைத்து ஒரு சகுனம் சொல்லுவாங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய பள்ளிகள் அப்படி சத்தமிட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வம் அங்கு வாசம் செய்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தப்படுது. இது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் இருக்கக்கூடிய பள்ளிகள் அவ்வளவு சத்தமிடாது ஒரு சில நேரங்களில். ஆனால் சத்தமிட்டது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. பூஜை அறையில் இருக்கக்கூடிய பள்ளிகள் சத்தத்தை நாம் கேட்க நேர்ந்தது அப்படின்னாலே கண்டிப்பாக குலதெய்வ அருள் கிடைக்க போவதாக சொல்கிறாங்க. அதே போல் சில குழந்தைங்க நம்ம பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். அதாவது அந்த குழந்தைங்க அதனுடைய தாத்தா பாட்டி போலவே இருப்பாங்க. அதே போல் உறவினர்களை பிரதிபலிக்கிறது போலவே இருப்பாங்க. நம்ம மாமா மாதிரியே இருக்க, மாமா மாதிரியே செய்கிற, தாத்தா மாதிரியே இருக்க அப்படின்னெல்லாம் நாம் சொல்லுவோம். இது நம்மளை அறியாமலே நாம் சொல்ல கேட்டிருப்போம். அப்படி சொல்லும்போது அங்கு குலதெய்வம் வாசம் செய்வதா ஐதீகங்கள் இருக்குது. குறிப்பிட்டு நமக்கு ஒரு 2-3 தலைமுறைக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னு தெரியாது. ஆனாலும் அந்த நமக்கு முன்னாடி இருந்தவங்களோட உருவத்தை நம்ம பெற்றுக்கிட்டு வரோம் அப்படின்னாலே அந்த இடத்துல நம்ம முன்னோர்களுடைய ஆசி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயந்தான். அதே போல் தினமும் காக்காவுக்கு நம்ம சாப்பாடு வைக்கிறோம். இந்த பழக்கம் இருக்கிறவங்க நிச்சயமாக உற்று நோக்கி பார்க்கணும். அதாவது நாம் சாதம் வைக்கும்போது காகத்துக்கு சாதத்தை, அந்த காகம் சாதத்தை சாப்பிடாம கொஞ்ச நேரம் அமைதியாக வீட்டை பார்த்துக்கிட்டே இருக்குமா. கொஞ்ச நேரம் கழித்து தான் அது சாப்பிடவே துவங்கும். இதை கவனித்து பார்த்தா தெரியும். இப்படி காக்கை நம்மளுடைய வீட்டை நோக்கி பார்த்து கொண்டே இருந்தால் அங்கு குலதெய்வத்தினுடைய அருள் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் வாசம் செய்வதால தான் பித்ருக்கள் ரூபமாக காகம் நம்மளுடைய வீட்டை உற்று நோக்குகிறது அப்படின்னு சொல்லலாங்க. சாதத்தை எடுக்க வந்த காகத்தை சாதத்தை எடுக்காம நம்ம வீட்டையே பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே குலதெய்வம் இருக்குன்னு சொல்லலாம். இதே போல் உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொன்னாலும் நம்ம கோவிலுக்கு உப்பு மிளகும் தானமாக கொடுக்கலாம். உப்பு மிளகு தானமாக கொடுத்தா உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் அகலும் என்பது ஆன்மீக ரீதியான நம்பிக்கையாக இருந்து வருது. அந்த வகையில் உங்களுடைய உடலின் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய வாயுவானது பிடிக்கப்பட்டால் அங்கு பிரச்சனை ஆரம்பிக்கும், மலச்சிக்கல் போன்ற தொந்தரவுகள் வரும். இப்படி ஏற்படும் போது நம்மளுடைய குலதெய்வத்தை நினைத்து கொண்டு நாம் வயிறும் மனமும் சுத்தமாகிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. குலதெய்வத்தை நாம் நிச்சயமாக உணர முடியும். இப்படி ஒவ்வொரு விஷயமும் குலதெய்வம் இருக்கா இல்லையா, நம்ம வீட்டில் நம்ம கூட அவர்களுடைய அருள் இருக்கிறதா இல்லையா அப்படின்னு உணர்த்தக்கூடியதை நம்மளால் நிறைய விஷயங்களை வைத்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. குலதெய்வம் நமக்கு யார் அப்படின்னு பார்க்கும்போது விருப்பமான கடவுளாக கூட இருக்கலாம். சிவன், விஷ்ணு, லக்ஷ்மி, பிரம்மா, அனுமன் இப்படி யாராக இருந்தாலும் நாம் கேட்காமலேயே நம்மக்கிட்ட ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வங்களாகத்தான் நமக்கு குலதெய்வங்கள் இருக்காங்க. குலதெய்வங்கள் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களுடைய வடிவம் தான் அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது பொதுவான கடவுள்கள் நாம் இப்போ பார்த்த கடவுள்கள். ஆனால் குலதெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா முதல்ல வந்து நம்ம குலத்தை காக்கக்கூடியவர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட குலதெய்வங்கள் நம்ம வீட்டில் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத சாதாரணமாகவே நம்மளால் உணர முடியும். நம்ம வீட்டில் வறுமை, பண கஷ்டம் இது போன்ற சிக்கல்கள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய அருள் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். இதனால் நாம் வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு போய் கண்டிப்பாக வழிபாடு செய்யணும். அப்படி நாம் குலதெய்வ கோவிலுக்கு வழிபாடு செய்து முடிச்சுட்டு வரும் பொழுது நம்ம வீட்டிற்கு குலதெய்வம் நம்ம கிட்டேயே நம்ம கூடவே வருமா. அதே போல் நமக்கு நாம் குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது இந்த 2 பொருட்களை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது நாம் கோவிலுக்கு போகும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி பானையில் இருந்து ஒரு கைப்பிடி அரிசியும் கல்லுப்பில் இருந்து ஒரு கைப்பிடி கல்லுப்பையும் வெள்ளை துணியை மஞ்சளில் நினைத்து பிறகு காய வைத்து அந்த துணியில் அரிசியும் கல்லுப்பையும் தனித்தனியாக மூட்டையாக கட்டி அந்த மூட்டையை கொண்டு குலதெய்வத்திற்கு நாம் படைக்கும் படையலோடு வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த அரிசி உப்பு மூட்டையை நாம் வைத்து வணங்கிய பிறகு குலதெய்வமே மனம் மகிழ்ந்து நம்மளுடைய வேண்டுதல்களை ஏற்றுக்கொண்டு நம்ம வேண்டுதல்களை நிறைவேற்ற நம்முடனே வீட்டுக்கு திரும்பி வருவாங்களாம். நம்பிக்கை உள்ளவங்க கண்டிப்பாக இனியாவது குலதெய்வ வழிபாட்டு செய்யும்போது கோவிலுக்கு போகும்போது இந்த 2 பொருளை எடுத்துகிட்டு போங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் குலதெய்வ வழிபாடு பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். மறக்காமல் உங்களுடைய குலதெய்வம் யார் என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.